ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் முக்கியமான ஒரு சில விஷயங்கள், ஒரு சில டவுட்ஸ் எல்லாருக்கும் வருது. அந்த டவுட்ஸ்க்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இது. என்ன அப்படின்னா, நான் இது ஆல்ரெடி எந்தெந்த வீடியோவில் சொல்லியிருக்கேனோ அதுலேயே வந்து இந்த வீடியோஸ்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன். பட் அதையும் மீறி அதை ஸ்கிப் பண்ணி கேட்குறீங்களா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஒரு சில வீடியோவில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேனோ அதை முழுவதுமாக கேட்காம கீழே எகெயின் அந்த டவுட் வருது. ஓகே, இப்போ வந்து ஹையர் எக்ஸாம்ஸ்க்கு வைவா எது எதில் வரும் அப்படின்றது வந்து ஒரு சிலர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் இப்போ இந்த Praveen Poorvardh get high score tips and easy study அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதே போல் லோயர் அண்ட் ஹையர் எல்லா லெவலுக்குமே இந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஓகேவா? அது போக ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டும் என்னென்ன பிளேலிஸ்ட் இருக்குது ஒவ்வொரு லெவலுக்கும் ஆல் இன் ஒன் வீடியோ அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக இந்த லாஸ்ட் மந்த்து வந்து அப்லோட் பண்ண பிளேலிஸ்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியாதவங்க, அப்புறம் வந்து ஒரே இடத்துல பிளேலிஸ்ட் இருந்தால் நல்லா இருக்குமே, எல்லாருக்குமே ஈஸியாக இருக்குமே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அது எல்லாமே சேர்த்து அதில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஓகேவா? நான் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன டவுட் அப்படின்னா, ஹையர் எக்ஸாமுக்கு வந்து வைவா எது எதில் இருக்குது அப்படின்னு பிரவீனுக்கு இருக்கா, praveen poorvardh, VISHARAD POORVARDH, VISHARAD UTTARARDH, Praveen Uttarardh அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து வைவா இருக்கா அப்படின்ற மாதிரி டவுட்டு. அதாவது பிரவீன் உத்தரார்த் அண்ட் விஷாரத் உத்தரார்த் இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வைவா வரும். ஓகேவா? மற்றபடி விஷாரத் பூர்வார்த் அண்ட் பிரவீன் பூர்வார்த்துக்கு வைவா வராது. நான் அதில் என்னென்ன level first paper, second paper, third பேப்பர்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, தமிழ், அது எல்லாமே அது மட்டும்தான். ஓகேவா? விஷாரத் உத்தரார்த் அண்ட் பிரவீன் உத்தரார்த் இது ரெண்டுக்கு மட்டும்தான் வைவா இருக்கும். அதுக்கும் வந்து மௌக்கிக் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதுலேயே போய் பாருங்கள், எல்லா வீடியோஸும் இருக்கும். கீழே வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஓகே, நெக்ஸ்ட் கிளாரிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொல்கிறேன். வந்து ஸ்டடி மோட்டிவேஷன் 87 days challenge அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் 87 days challenge வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதற்கான வீடியோஸும் ஆல்ரெடி நேற்று முந்தா நேற்றெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த டெய்லி சேலஞ்ச் வந்து நம்மளுடைய ஹாப்பி லைஃப் அப்படின்ற சேனலில் வந்து டெய்லியும் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய ஹாப்பி லைஃப் அப்படின்ற சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் வந்து ரொம்ப ரொம்ப motivational videos, world level famous books, அதனுடைய ஃபுல் ஒளி வடிவம், ஓகேவா, ஃபுல்லாக தமிழாக்கம் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய லைஃபுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அந்த ஹாப்பி லைஃப் அப்படின்ற சேனலில் இருக்குது. ஓகேவா? அண்ட் then இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான டவுட் என்ன அப்படின்னா, இப்போ நான் கொஷின் பேப்பர் வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா கீழே இங்கே கமெண்ட்டில் காமிச்சிருக்கேன் இல்லையா, ஸோ இந்த மாதிரி தான் டவுட்டு. கொஷின் பேப்பர் நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா நான் அதில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்க மாட்டேன். பட் வந்து முன்னாடியே வந்து டைட்டில்லையே இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, பிரவேஷிகா அப்படின்னா Trichy Sabha question paper August 2025, Praveshika Chennai அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் 2025 அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லெவல் இதே மாதிரி தான் விஷாரத், பிரவீன் எல்லாத்துக்குமே மத்தியமாக பிராத்மிக் எல்லாத்துக்கும் இப்படி தான் டைட்டில் போட்டு தான் வீடியோ போட்டிருக்கேன்.
ஒரு சில வீடியோவுக்கு வந்து தம்ப்நெயில் இருக்கும், ஒரு சில வீடியோஸ்க்கு தம்ப்நெயில் இருக்காது. பட் வந்து டைட்டிலேயே வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பேன், அது ட்ரிச்சி சபாவா சென்னையா அப்படின்றது. பட் அதை பார்த்துட்டும் டைட்டில் நீங்கள் சரியாக பார்க்காம கேட்குறீங்களா என்னன்றது தெரியல. இது இவங்க ஒருத்தங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சேம் ட்ரிச்சி சபா பிரவேஷிகா, ட்ரிச்சி சபா பிரவீன் அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கு கீழேயே வந்து ma'am Trichy Sabha Praveen question paper upload பண்ணுங்க, இல்லை இது வந்து ட்ரிச்சி சபா தானா, இல்லை சென்னை சபா எப்போ அப்லோட் பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய டவுட் வருது. நான் அதில் டைட்டில்லையே கொடுத்துருக்கேன், ஓகேவா? சபா எக்ஸாம்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதுலேயே எல்லா கொஷின் பேப்பர்ஸும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே. அதுலேயே வந்து டைட்டில் இருக்குள்ளேயே அதுலேயே என்ன லெவலு ப்ளஸ் அது என்ன இயரு, என்ன ஆகஸ்டா ஃபெப்ரவரியா அப்படின்ற டீட்டெயில்ஸும், அண்ட் then அது ட்ரிச்சி சபாவா சென்னையா அப்படின்றதும், நான் பேப்பர் 1 பேப்பர் 2வா பேப்பர் 3யா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணாலும் டைட்டில் என்ன இருக்குது, அங்கே என்ன வீடியோஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபுல்லாக தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னா பரவாயில்ல. பட் என்ன விஷயம் கொடுத்துருக்கோமே அதவே ரிப்பீட்டடாக கொஷினாக கேட்டுகிட்டே இருக்கும்போது நானும் ரிப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இனி வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ரிப்ளை அப்படின்றது இந்த மாதிரி ஒரே வீடியோவாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு லெவலுக்கும் பிராத்மிக்லேருந்து பிரவீன் வரைக்கும் நம்ம என்னென்ன லெசன் எடுத்திருக்கோம் அப்படின்றதற்கான ஆல் இன் ஒன் டோட்டலாக என்னென்ன லெசன்ஸ் இருக்குது அப்படின்ற பிளேலிஸ்ட்டுக்கான டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கோடு சேர்த்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது இதுக்கும் மேலே வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் பர்டிகுலராக நானும் உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்கும், என்ன கஷ்டமாக இருக்கும், எதை எது அவங்களாம் யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோன்ற எல்லா விஷயங்களுமே அப்லோட் பண்ணுறேன். ஸோ I hope உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பாய்.